தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பணப்பட்டுவாடா செய்ய முடியாமல் தவிக்கும் திராவிட கட்சிகள், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னங்க இதுல பேசுறதுக்கு என்னங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பார்க்கலாம். பொதுவா தேர்தல் அப்படின்னாலே இங்க வந்து பணம் விளையாடும், பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அதுவும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே அதிகமாக பணப்புழக்கம் இருக்கிறது, பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறது, இந்த கலாச்சாரம் எல்லாம் தமிழகத்துலதான் முதல்ல உருவாச்சு. தமிழகத்துல இருந்துதான் அப்புறம் பிற மாநிலங்களுக்கு போச்சு. இதை தோற்றுவித்த இந்த பெருமை யாரை சேரும் அப்படின்னா திமுகவை சேரும். இந்த திமுக ஆரம்பிச்சு வச்ச இந்த பழக்கம் பக்கத்து மாநிலங்களுக்கும் பரவ, அப்புறம் இந்தியா முழுக்க பரவ, இன்னைக்கு இந்தியா முழுவதும் வந்து பணம் கொடுத்து ஓட்டு வாங்குற அந்த ஒரு கலாச்சாரத்தை அரசியல் கட்சிகள் உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம தமிழகத்தை எடுத்துப்போம். தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது விரைவில் தேர்தல் வர இருக்கிறது முதல் கட்டமாக. இதுல தமிழகத்துல வந்து நான்கு முனை போட்டி நடந்துகிட்டு இருக்கு. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, அப்புறம் நாம் தமிழர் தனியா நிக்கிறாங்க. இப்படி நான்கு முனை போட்டி வந்து தமிழக வரலாற்றுல இதுதான் முதல் தடவை. இப்போ நான்கு முனை போட்டி, வாக்குகள் செதறும், இதெல்லாம் ஒரு பக்கம் தாண்டி தேர்தல் கமிஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்கன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டாலும் திமுகவிற்கு சாதகமாக அதிகமா செயல்படுறாங்க இந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் என்ற குற்றச்சாட்டும் இருக்கு. சமீபத்துல ஊட்டிக்கு ஒரு குடும்பம் வந்து சுற்றுலா போயிருக்காங்க. சுற்றுலா போன அந்த குடும்பத்துக்கிட்ட வாகனத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய கார்ல இருக்கக்கூடிய அறுபதாயிரம் ரூபாய் பணம் வந்து பறிமுதல் பண்ணிருக்கிறாங்க. ஆக்சுவலா அவங்க கார்ல பதுக்கிலாம் வைக்கல, கையில வச்சிருந்தாங்க. இப்ப ஊட்டிக்கு குடும்பத்தோட டூர் போறாங்க, ஒரு அறுபதாயிரம் ரூபாய் பணம் செலவுக்கு பேங்க்ல இருந்து எடுத்து வச்சிருக்காங்க. அந்த அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து புடுங்கிட்டாங்க தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள். அதுக்கப்புறம் பின்னாடியே ஆராசா அவர்களின் கார் வருகிறது. அந்த அந்த காரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெட்டி மட்டும் சோதனை பண்றாங்க. அப்புறம் உடனடியா ஆராசா வந்து காவல்துறையை பார்த்து அப்படி லைட்டா கண்ணடிக்கிறாரு. உடனே காவல்துறை அதிகாரிகள் அந்த வண்டியை அனுப்பிடுறாங்க. இப்படித்தான் வந்து இந்த தேர்தல் பறக்கும் படை என்பது செயல்படுகிறது. பொதுமக்களோட பணத்தை தான் வாங்குறாங்களே புடுங்குறாங்களே தவிர அரசியல்வாதிகள் திமுக கட்சிக்காரங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கார்களை வந்து சோதனை பண்றது இல்ல, கார்களை சோதனை பண்ணாம அப்படியே அனுப்பிடுறது. சோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலுமே திமுக வந்து பணப்பட்டுவாடாவை எளிதாக செய்து விடுகிறது, அதிமுகவால் செய்ய முடியவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இப்ப இருக்கு. அதாவது குற்றச்சாட்டுங்கிறத விட சில தகவல்கள் வந்து அப்படியே கசிஞ்சிருக்கு. சரி, என்னதாங்க நடக்குது தேர்தல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ த மக்களை பொறுத்த வரைக்கும் நகர்ப்புறம் கிராமப்புறம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். பெருநகரங்கள் சென்னை, கோயம்புத்தூர் மாதிரியான பெருநகரங்கள், திருச்சி, மதுரை, இதை ஒரு பக்கம் எடுத்துக்கணும். அப்புறம் சிறு நகரங்கள், நகராட்சிகள், இதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்துக்கணும். அதற்கு பிறகு கிராமப்புறங்கள். இப்ப இப்படி மூணு கேட்டகிரியா பிரிச்சுட்டோம் அப்படின்னா இதுல வந்து இந்த சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான மாநகராட்சிகள் பகுதிகளில் வந்து மக்களை வந்து கூட்டணும் அப்படின்னா மக்களுக்கு இருநூறு ரூபா கொடுத்தாலும் பத்தாது, இருநூறு ரூபா கொடுத்தாலும் வரமாட்டாங்க. சிட்டில இருக்கவங்களுக்கு இருநூறு ரூபாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டே கிடையாது.
அதனால வந்து அவங்களுக்கு அதிகமாக பணம் கொடுத்து கூட்டத்திற்கு அழைத்து வர வேண்டிய தேவை என்பது அரசியல் கட்சிகளுக்கு உண்டு பிரச்சாரத்துக்கு. அதனால திராவிட கட்சிகள் என்ன பண்றாங்க, மாநகராட்சிகள்ல அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை மாதிரியான மாநகராட்சிகள்ல பிரச்சாரத்துக்கு அழைத்து வரக்கூடிய மக்களுக்கு இருநூறுல இருந்து ஒரு ஐநூறு ஆயிரம் ரேஞ்சுக்கு வந்து அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிதான் வந்து பிரச்சாரத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நகராட்சிகள், பேரூராட்சிகள் இந்த பகுதிகளில் வந்து ஓரளவுக்கு ஐநூறு ரேஞ்சுக்கு அமௌண்ட் கொடுத்து பிரச்சாரத்துக்கு அழைச்சிட்டு வராங்களாம். இப்ப இதுல சிக்கல் வந்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல தான். கிராமப்புறங்கள்ல என்ன சிக்கல் அப்படின்னா பணம் வந்து சிக்கல் கிடையாது. கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இருநூறு ரூபா அப்படிங்கிறது ஒரு ரீசனபிளான அமௌண்ட். பிரச்சாரத்துக்கு கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு பொண்ணு பொம்பளைங்களுக்கும் வந்து இருநூறு ரூபா பணம் ஒரு புடவை அப்படின்னு கொடுத்து அழைச்சிட்டு வருவாங்க. ஆம்பளைங்களுக்கு இருநூறு ரூபா பணம் வேட்டின்னு கொடுத்து அழைச்சிட்டு வருவாங்க. இந்த மாதிரி அழைச்சிட்டு வர்றது வந்து கிராமத்துல பிரச்சனை இல்லை, அந்த இருநூறு ரூபாயை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஆனா கிராமங்கள் வந்து மூலை முடுக்கெல்லாம் இருக்கும், சின்ன சின்ன கிராமங்களாக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். ஒரு ஒரு கிராமத்துலயும் பாத்தீங்கன்னா ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டு இருக்கும். சில கிராமத்துல இருநூறு ஓட்டு இருக்கும், சில கிராமத்துல நூறு ஓட்டு தான் இருக்கும். இப்படி ஒரு ஒரு கிராமத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பிரச்சாரத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு நிலைமை என்பது இங்கே அரசியல் கட்சிகளுக்கு இருக்கு. தமிழகத்துல குறிப்பாக திராவிட கட்சிகளுக்கு இருக்கு. ஏன்னா இவங்க தான் வந்து தமிழகத்துல பெரிய அரசியல் கட்சிகள். நாட்கள் வந்து மிக குறைவாக இருக்கிறது, அனைத்து கிராமங்களுக்கும் போகணும். இதனால வந்து இப்ப இப்ப இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இருநூறு ரூபா கொடுக்கறது பிரச்சனை இல்லைங்க, ஆனா எங்க ஊருக்கு வரல எங்க ஊருக்கு வரல அப்படின்னு சொல்லி ஒரே பிரச்சனை எல்லா கிராம பகுதிகளிலும். ஏன் வேட்பாளர் வந்து எங்க ஊருக்கு வர மாட்டேங்கிறாரு, உங்க ஊருக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான பிரச்சனைகள் கிராமப்புறங்கள்ல ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா அது இருநூறு ரூபா கொடுத்தாலும் வரமாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்ன பிளான் பண்றாங்களா, கொஞ்சம் இருநூறு ரூபாயை இன்க்ரீஸ் பண்ணுவோம், ஒரு முந்நூறு ரூபா கொடுப்போம் கிராமப்புறத்துல இருக்கவங்களுக்கு பிரச்சாரத்துக்கு வர வருவங்களுக்கு அப்படின்னு சொல்லி இப்ப பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதனால பணப்பட்டுவாடா செய்யறதுல கொஞ்சம் சிக்கலும் இருக்கு. ஏன்னா இவங்க அரசியல் கட்சிகள் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து பட்ஜெட் போட்டு வச்சிருப்பாங்க, இந்த எலெக்ஷனுக்கு இவ்வளவு பட்ஜெட் அப்படின்னு. இப்போ தேர்தல் கமிஷன் வந்து ஒரு பக்கம் கிடுக்குப்பிடி அப்படின்னு இருந்தாலும் நாட்கள் குறைவா இருக்கிறதுனால மக்களையும் வந்து அவ்வளவு சீக்கிரம் பிரச்சாரத்துக்கு அழைச்சிட்டு வர முடியல. இதன் காரணமாக என்ன பண்றாங்க, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை வந்து திடீர்னு வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறாங்க அரசியல் கட்சிகள். இதனால பட்ஜெட் இடிக்குது, பணப்பட்டுவாடா வந்து எங்களால செய்ய முடியாதுன்னு சொல்லி சில அமௌண்ட், அதாவது இந்த அரசியல் கட்சிகளுக்கு பணம் கொடுப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்களாம், ஒதுங்குறாங்களாம். குறிப்பாக திராவிட கட்சிகள், அதுலயும் அதிமுக, திமுகவாவது ஆளுங்கட்சி அதிகாரத்துல இருக்காங்க, அதனால கொஞ்சம் அதிகாரிகள்லாம் வளைஞ்சு கொடுக்குறாங்க திமுகவுக்கு, அதனால அவங்க ஈஸியா பணப்பட்டுவாடா செஞ்சிடறாங்களாம். ஓரளவுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் வந்து பணப்பட்டுவாடாலாம் செஞ்சிடறாங்களாம் பிரச்சாரத்துக்கு. நான் சொல்றது நான் சொல்றது ஓட்டுக்கு இல்லைங்க, பிரச்சாரத்துக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க சரிங்களா. இப்போ இந்த பிரச்சாரத்துக்கு திமுக எளிதா எல்லாம் செஞ்சிடறாங்க, அதிமுகவால எதையும் செய்ய முடியல.
இந்த ஒரு பிரச்சனை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது. திமுக வந்து பாத்தீங்கன்னா போன எலெக்ஷன்லாம் வந்து நூறு சதவீதம் பிரச்சாரத்துக்கு அதிகமா கூட்டம் சேர்த்துருவாங்க. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா கூட்டம் என்பது குறைவாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா பாஜக நாம் தமிழர்னு இரண்டு புதிய அணிகள் இந்த பக்கம் இருக்கிறதுனால அவங்களும் பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது திமுகவுக்கு ஆள் சேர்க்க முடியல. பணம் வந்து அதிகமா கேக்குறாங்களாம். இப்ப வந்து ஒரே நேரத்துல வந்து ரெண்டு மூணு அரசியல் கட்சிகள், ஏன்னா இப்ப வந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் ஆட்களை கூப்பிடுவாங்க இந்த கட்சிக்காரங்க. என்ன பண்ணுவாங்க, அந்த தொகுதிக்கு சம்பந்தமே இருக்காது, ஆனா கூட்டம் சேர்க்கணுங்கிறதுக்காக வேற தொகுதியில இருந்து ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வருவாங்க. இப்ப ஒரு தொகுதியில வந்து பாஜக பிரச்சாரம் பண்ணுதுன்னு வைங்களேன், இவங்க என்ன பண்ணுவாங்க, இங்க கூட்டம் சேர்க்க முடியலையா, பக்கத்து தொகுதியில இருந்து ஆள் எடுத்துட்டு வருவோம்னு அங்க போய் கூப்பிடுவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்பா அதிமுக இவ்வளவு கொடுக்குறாங்கப்பா, நீங்க திமுக இன்னும் கொஞ்சம் அதிகமா கொடுங்க, அப்பதான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து மக்களே பேச ஆரம்பிச்சுட்டாங்களாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து மக்களே பேரம் பேசுற அளவுக்கு நம்ம தமிழக அரசியல் போயிட்டு இருக்கு. ஒரு வழியா நம்ம தமிழக மக்கள், அதுவும் கிராமப்புறத்துல இருக்க மக்கள் இருநூறு ரூபாயில இருந்து ஒரு முந்நூறு ரூபாய் வரைக்கும் அப்கிரேட் ஆயிருக்கிறாங்க. இதனால பட்ஜெட் போட்ட திராவிட கட்சிகளுக்கு கொஞ்சம் சிக்கல். என்னடா அது நம்ம இத்தனை கோடி பட்ஜெட் போட்டோம், பட்ஜெட் எகிரிட்டே போதே அப்படின்னு. அது மட்டும் இல்லாம நான்கு அணிகளா பிரிஞ்சு பல்வேறு இடங்கள்ல பிரச்சாரம் பண்றதுனால கூட்டம் சேர்க்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தமும் திராவிட கட்சிகளுக்கு இருக்கு. திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த பழைய அரசியல் கட்சி, அதாவது இந்த கட்சியில் கூடிய நிர்வாகிகள் வந்தாலே ஓரளவுக்கு கூட்டம் இருக்கும் தான். ஆனா பொதுமக்கள் அவ்வளவா வரமாட்டேங்கிறாங்களா. அது மட்டும் இல்லாம திராவிட கட்சிகளுக்கு பணப்பட்டுவாடா செய்யறதுல சிக்கல் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. முந்நூறு ரூபா கொடுத்தாலும் வரமாட்டேன்னு சொல்லி கிராமப்புறங்கள்ல சில ஊர்ல எல்லாம் மக்கள் வந்து அடம் பிடிக்கிறாங்களாம், வர முடியாது திமுக கூட்டத்துக்குலாம். ஏன் அப்படின்னு கேட்டா, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வரல, நகை தள்ளுபடியில வந்து எங்களுக்கு பாகுபாடு காட்டிட்டீங்க, எல்லாருக்கும் நகை தள்ளுபடி பண்றேன்னு சொன்னீங்க, எங்களுக்கு பண்ணல, ஆயிரம் ரூபாய் பணம் எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி பல ஊர்கள்ல மக்கள் பிரச்சனை பண்றாங்க. அதனால முந்நூறு ரூபா கொடுக்குறியா, இன்னொரு ஐநூறு ரூபா சேர்த்து கொடு, அப்பதான் வருவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பொதுமக்கள் திமுகவை வந்து மிரட்ட ஆரம்பிச்சுட்டாங்களாம். கட்சி நிர்வாகிகள் எல்லாம் காசு அதிகமா கொடுத்தா கூட்டத்துக்கு வரோம், பிரச்சார கூட்டத்துக்கு வரோம், இல்லைன்னா வர முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்களாம். இதனாலதான் வந்து பட்ஜெட் எகுறுது திமுகவிற்கு. திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால ஓரளவுக்கு சமாளிச்சிடுறாங்க. அதிமுக வந்து கஷ்டம்தான். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட்டும் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட்டும் கிடையாது. இப்ப வந்து அந்தரத்துல ஊசலாடிக்கிட்டு இருக்கு அதிமுக. பிஜேபிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் இருக்கு. இருந்தாலும் தமிழகத்துல இவங்க திராவிட கட்சிகள், அதான் மன்னிக்கணும், திமுக வந்து பிஜேபிக்கு எதிராக பல்வேறு வேலைகளை காவல்துறை மூலமாக நிறைய குடைச்சல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பிஜேபி வாகனத்தை அதிகமா சோதனை பண்றாங்க, பாமக வாகனத்தை அதிகமா சோதனை பண்றாங்க, அதிமுக வாகனத்தை அதிகமா சோதனை பண்றாங்க. திமுக வாகனம், திமுக கட்சி கொடினா சோதனையே பண்ண மாட்டேங்கிறாங்க. இதுதான் வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய சோதனை, பெரிய சோதனை.
இப்ப இந்த திமுக வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி இவங்களால முடிஞ்ச அளவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவால எதுவும் செய்ய முடியவில்லை. இப்போ வெறித்தனமா தமிழக அரசியல்ல திமுகவும் பாஜகவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதிமுகன்னு ஒரு கூட்டணி இருக்கா, அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு அதிமுகவால சிறப்பாக செயல்பட முடியவில்லை. பணப்பட்டுவாடாவும் பிரச்சார கூட்டத்துக்கு செய்ய முடியல. அதே போல பொதுமக்களை அழைத்து வருவதிலும் பல்வேறு சிக்கல்களை அதிமுகவினர் சந்திக்கிறார்கள். இதனால இந்த கூட்டணியில தற்பொழுது இந்த தேர்தல்ல அதிமுக என்பது செயல்பட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் வந்து அவங்க எப்படி சொல்றது, அவங்க வந்து பிரச்சாரம் கூட்டம் நடத்தினாலும் நடத்துவாங்க, இல்லைன்னா அப்படியே ஊர்வலம் மாதிரி வந்துட்டு போயிடுவாங்க. ரொம்ப பெருசாலாம் பண்ண மாட்டாங்க. அவங்களால ஓரளவுக்கு ஒரு லட்சக்கணக்கான வாக்குகளை பிரிக்க முடியுமே தவிர நாடாளுமன்ற தேர்தலில் எங்கேயும் ஜெயிக்க முடியாது. அதனால அவங்கள வந்து இந்த ரேஸ்ல நாம எடுத்துக்க வேண்டாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு முனை போட்டியில நாம் தமிழரை ஓரமா வச்சிருவோம், உப்புக்கு சப்பானி மாதிரி. ஏன்னா அப்படி ஒரு நிலைமை தான் இங்க இருக்கு. நாம் தமிழர் வந்து ஏதாவது ஒரு கூட்டணியோட ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால வந்து நாம் தமிழர் இந்த ரேஸ் வந்து தள்ளி வச்சுட்டு திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி இவங்களுக்குள்ள ரேஸ்ன்னு நாம பார்த்தோம்னா இந்த ரேஸ்ல திமுகவும் பாஜகவும் ரொம்ப வேகமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இரவு பகலாக. ஆனால் அதிமுகவால் செயல்பட முடியவில்லை. காரணம் பண பிரச்சனை என்பது அதிமுகவுல இருப்பு இருக்கு. கட்சிக்கு வந்து தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்கறவங்களும் அதிமுகவை நம்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு மாநில சப்போர்ட்டும் மாநில ஆளுங்கட்சி சப்போர்ட்டும் இல்ல, மத்தியில இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி சப்போர்ட்டும் இல்ல, உங்களை நம்பி எப்படி பணம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி பணம் கொடுக்கறவங்க டொனேஷன் கொடுக்கறவங்க எல்லாம் ஒதுங்க. வேற வழி இல்லாம அதிமுக கட்சி நிர்வாகிகள் சொந்த பணத்தை போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்களாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர்கள் எல்லார்கிட்டையும் சொல்லி சொந்த பணத்தை போட்டு செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால இந்த பணப்பட்டுவாடா செய்வதில் பல்வேறு சிக்கல்கள் அதிமுக கட்சிக்கு இருக்கு. சோ திராவிட கட்சிகள்ல அதிமுக டவுன் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல பிஜேபி வரும். இப்ப ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் பெரிய ஆளுமை அப்படின்னா அதுல ஒருத்தவங்க தேயிறாங்க அப்படின்னா அந்த இடத்தை இன்னொரு கட்சி நிச்சயமா பிடிக்கும். சோ அதிமுக தேய தேய அந்த இடத்தை பிஜேபி கைப்பற்றி கொண்டிருக்கிறது. இதுதான் வந்து தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. சோ திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து ஒரு எழுபது சதவீதம் அவங்களால முடிஞ்ச அளவு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு முப்பது சதவீதம் திமுகவால் செயல்பட முடியவில்லை. இன்னும் பல்வேறு கிராமங்களுக்கு திமுக கட்சிக்காரங்களே போகலையா, திமுக கட்சிக்குள்ளேயே வந்து உள்குத்து நடந்துகிட்டு இருக்கான். அதாவது உதயநிதி டீமு, கனிமொழி டீமு, இந்த மாதிரி பல்வேறு டீமா பிரிஞ்சு கிடக்குறாங்க இல்லையா? இந்த மாதிரியான ஆட்களால கிராமப்புறங்கள்ல அதிகமாக திமுக வாக்கு சேகரிக்கவில்லை. நகர்ப்புறங்களை மட்டும்தான் கவனிக்கிறாங்க. இன்னும் பல்வேறு கிராமங்களுக்கு அந்த தொகுதியோட வேட்பாளர்களே வந்து போகலையாம், வேட்பாளர்களோட முகத்தை கூட பார்க்கலையாம் பொதுமக்கள். அந்த அளவிற்கு இந்த தேர்தல் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு தேர்தல் வருது, ஒரு மிகப்பெரிய நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு எப்படி சொல்றது, அது மாதிரி தெரியவே இல்லைங்க. ஏதோ சாதாரண ஒரு வாழ்க்கை மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எலெக்ஷன் டைம் மாதிரியே தெரியல. இப்ப நார்மல் டேஸ்ல எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் வந்து தெரியுது கிராமப்புற பகுதிகளில். சிட்டில எப்படி இருக்குன்னு தெரியல. சென்னை சிட்டில ஓரளவுக்கு அந்த பிரச்சாரம் அதெல்லாம் வந்து களை கட்டுது தெரியுது. பட் கிராமப்புறங்கள்ல விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் வருதுங்கிறதே வந்து அந்த அறிகுறியே இல்லைங்க. எந்த கட்சிக்காரங்களையும் கிராமப்புறங்கள்ல பார்க்க முடியல. எல்லாருமே வந்து மாவட்ட தலைநகரங்கள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் அப்படியே வந்துட்டு அப்படியே மெயின் ரோட்லயே வந்துட்டு மெயின் ரோட்லயே போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதனால இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல எந்த கட்சி ஜெயிக்கும் அப்படிங்கிறது சந்தேகம்தான். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.